Hi guys, welcome back to Kumaran channel. இன்னைக்கு நாங்கள் எங்கே இருக்கோம்னா Farm Houseல இருக்கோம். இங்கே நாய், வாத்து, வான்கோழி, அதுக்கடுத்து கிளி, இத்தனை புறா இருக்கு. நிறைய விலங்குகள் இருக்கு. இந்த விலங்குகள்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. அங்கே பாருங்க, அங்கே பாருங்க, வாத்து. அங்கெல்லாம் வாத்து இருக்கு. அங்கெல்லாம் இருக்கு. அங்கே நாய், நாய் குட்டி இருக்கு. Welcome back to Kumaran channel. இன்னைக்கு நாங்கள் எங்கே இருக்கோம்னா Farm Houseல இருக்கோம். இங்கே நிறைய விலங்குகள் இருக்கு. அந்த விலங்குகள்லாம் இங்கே சுற்றி இருக்கு. நாங்கள் மலை மலை பக்கத்தில் இருக்கோம். நாங்கள் கொடைக்கானல் பக்கத்தில் வரணும். கொடைக்கானல் கொடைக்கானல் கொஞ்சம் கீழே இருக்கோம். நாங்கள் விலங்குகள் பார்க்க வந்தோம். இங்கே Farm House. நாங்கள் இங்கே நிற்கிறோம்.
ம்
கொத்தாதா?
கொத்தாது குமரா.
ஆ
ஆஹா, நீ வா, கீழே வா. குமரா, நீ அதுக்கிட்ட போ குமரா, நான் அப்படியே எடுக்கிறேன். சும்மா போ, ஒன்றும் செய்யாது குமரா. செல்லக்குட்டி, போங்க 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 போங்க. அது அது விரட்டி பிடிச்சி விளாடுங்க, நான் பிடிக்கிறேன். சும்மா ஏ ப ப ப ப ப. நீங்களும் அது மாதிரியே ஓடுங்க, நீங்களும் அது மாதிரி ஓடுங்க குமரா, நீங்களும் அது மாதிரியே ஓடுங்க.
தண்ணி கொடி. ஹாய் ஹாய் கோழி, ஹாய் கோழி. Back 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 back.
உள்ள உள்ள போ குமரா.
ஒன்றும் பண்ணாது, ஒன்றும் பண்ணாது.
ஹேய், கையெல்லாம்.
ஏ, குமரா கடிச்சு போடுவோம். சும்மா இரு, சும்மா இரு.